தோழன் அருண்குமார், பத்திரிகையாளர். சவுக்கு சங்கரின் மறுபக்கம் பாகம் ஒன்று பார்த்தோம், இப்போ ரெண்டாவது பார்க்குறோம். சவுக்கு சங்கருக்கும் மாலதிக்கும் என்ன தொடர்பு? இந்த கேள்வியை எழுப்புனது யாருன்னா சவுக்கு சங்கரின் இரண்டாவது மனைவி. அவங்க வந்து வழக்கறிஞர். அவங்க தான் வந்து கேள்வி எழுப்புறாங்க. என்ன கேள்வி அப்படின்னா, சவுக்கு சங்கர் தன்னோட குழந்தைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கூட கொடுக்க முடியாத துப்பு கட்டவன் அப்படின்னு இருந்த சவுக்கு சங்கருக்கு எப்படி மூன்றரை கோடி ரூபாய்க்கு மாலதிக்கு வீடு வாங்கி கொடுத்தாரு, எங்கேருந்து இவருக்கு காசு வருது அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாங்க. அந்த கேள்விக்கு அவனால் பதில் சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா, இவன் வந்து நேர்மையாக சம்பாதிச்சாதான் நான் நேர்மையாக சம்பாதிச்சேன் அப்படின்னு சொல்ல முடியும். அதுவும் இல்லாமல் நேர்மையாக சம்பாதிக்கணும்னா அதுக்கு கஷ்டப்படணும். இவன் தான் கஷ்டமே பட மாட்டானே. வேலை அவங்க அப்பா இறந்த கருணை அடிப்படையில் கிடைச்சிது, அதையாவது ஒழுங்காக இருந்தானா இல்லை. அப்போது அந்த வேலையே இவனுக்கு க கஷ்டப்பட்டு கிடைக்கல. அது எப்படி இவன் கஷ்டப்பட்டு வேலை செய்வான்? எப்படினாலும் ஊரை ஏமாற்றி ஒலையில போட்டுக்கிறது தான் இவன் கொள்கை. அதுதான் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கிறான், டிஎம்கே அகேன்ஸ்டாக பேசிட்டு காசு சம்பாதிக்கணும் அப்படின்னு இருந்தான். அதிமுக ஆட்சி பண்ணும்போது டிஎம்கேக்கு சாதகமாக அதிமுக எம்எல்ஏ, மினிஸ்டர்ஸ், அரசு அதிகாரி எல்லாரையுமே வந்து விமர்சனம் பண்ணியிருந்தான். வேலுமணி, தங்கமணி ஊழல் அரசியல்வாதி, ஊழல் மந்திரி அப்படின்னு சொல்லியிருந்தான். இப்போ அங்கே என்ன ஆச்சு தெரியல, திருப்பி அவங்ககிட்டயே காசு வாங்கிட்டு அங்கே போய் நாய் மாதிரி வாலாட்டின்னு சவுக்கு சங்கர். சரி, இவன் டிஎம்கேக்கு தான் அகேன்ஸ்டா அப்படின்னு பார்த்தா டிஎம்கேக்கும் அகேன்ஸ்ட் கிடையாது. டிஎம் ஏடிஎம்கே ஆட்சி பண்ணும்போது டிஎம்கே கிட்டேருந்து காசை வாங்கிட்டு ஏடிஎம்கேவை கழுவி கழுவி ஊற்றிருந்தான். ஸோ இவனுக்கு இன்னொரு கொள்கை என்னன்னா காசு தான். காசுக்காக பீயை கூட தின்னுவான். காசு தான் இவனோட குறிக்கோள் அப்படின்னு இருக்கும்போது மாலதிக்கும் இவனுக்கும் ஒரு கனெக்டிவிட்டி வருது. மாலதி வந்து பதினாலாயிரம் ரூபாய் வாடகையில் இருந்தாங்க சாலிகிராமத்தில். கொஞ்ச நாளில் இவங்க கூட பழகி கொஞ்ச நாள்லையே மூன்றரை கோடி ரூபாய்க்கு வீடு வாங்கி தரேன். அந்த வீடு வந்து மாலதி பேரில் இருக்குது. எங்கன்னா டி நகர், சிவாஜி நகரில் இருக்குது. அதோட எஸ்டிமேட் வேல்யூ பார்த்தீங்கன்னா three three point five crores. இதையாவது ஒழுங்காக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணானா கிடையாது. அங்கேயும் கோல்மால், அங்கேயும் கருப்பு பணத்தை பதுக்கி வைக்கிறது, கவர்மெண்ட் அதிகாரியை மிரட்டுறது, இந்த மாதிரி பண்ணியிருந்தான். எப்போ ஆரம்பிக்கிறான் பார்த்தீங்கன்னா, அந்த இவளுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறான் அப்படின்னா நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த டி நகரில் சிவாஜி நகர் டி நகரோட ரிஜிஸ்ட்ரேஷன் புக் நம்பர் வந்து book number one bar two zero eight three bar two thousand twenty three. என்னைக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறான்னா மூணாம் தேதி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறான்.
ஆனால் இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் வேலையை எப்போ ஆரம்பிக்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கு? இந்த ஒப்பாட்டி மாலதிக்கு நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எல்லா அஃபிஷியல்ஸுக்கிட்டும் பேசி இந்த மாதிரி ஃப்ரா ஃப்ராட் வேலை பண்ணணும் அப்படின்னு சொல்லி, இந்த மாதிரி ஃப்ராடு வேலைக்கு யாரெல்லாம் வரான்னு சொல்லி ஆள் எடுத்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டான். ரிஜிஸ்ட்ரேஷன் ஜூலை மாதம் மூணாம் தேதி பண்ணுறான். எங்கன்னா சிவாஜி நகர். அதே வருஷத்தில் அதே மாதத்தில் கரெக்டாக இருபத்தி ரெண்டு நாளில் இவர் வந்து ஒரு ஆஃபீஸ் போகிறார். எங்கே அப்படின்னா அந்த மாலதி வீடுக்கும் இவர் ஆஃபீஸுக்கும் அரை கிலோமீட்டர். எங்கே அப்படின்னா இவரோட ஆஃபீஸ் வந்து லக்ஷ்மிபதி காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லி பக்கத்தில் அரை கிலோமீட்டர்லேயே இருக்குது. அங்கே இவர் ஆஃபீஸ் போடுறார். அதோட வாடகை எவ்வளோ பார்த்தீங்கன்னா பதினெட்டு லட்ச ரூபாய். பதினெட்டு லட்ச ரூபாய் கேமரா, அந்த ஸ்டூடியோ செட்டப் வைக்கணும் அப்படின்னா குறைஞ்சது அஞ்சுலேருந்து ஆறு லட்ச ரூபாய் ஆகும். பதினெட்டு லட்ச ரூபாய் ப்ளஸ் ஒரு ஆறு லட்ச ரூபாய் ப்ளஸ் அங்கே ஒரு சம்பளம் குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தையாயிரம் ரூபா வைப்போம். சரிங்களா? இதோட காசெல்லாம் எங்கேருந்து வருது பார்த்தோன்னா அரசு அதிகாரி மிரட்டி வாங்கினது. இது இப்படி இருக்கும்போது இப்போது ரீசெண்டாக வந்து கஞ்சா கேஸில் அரெஸ்ட் ஆகிறார். யார்? இந்த உத்தம புத்திர டுபாகூர் சவுக்கு சங்கர். அப்போது அந்த ஏடிஎம்கே ஐடி விங்கு ஏடிஎம்கேல என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி சவுக்கு சங்கர் மேலே காழ்ப்புணர்ச்சியில் அவன் மேலே கஞ்சா கேஸு ஃபேப்ரிகேட்டட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்கிறாங்க. அது அரெஸ்ட்டுக்கு முன்னாடி ஜாபர் சேட்டுன்னு இருக்கிற டிஎம்கே நிர்வாகி வந்து அரெஸ்ட் ஆகிறார். என்னென்னா கஞ்சா கேஸில். அப்போது அதிமுகவும் ஐடி விங்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா நோ ட்ரக் நோ டிஎம்கே அப்படின்னு சொல்லி மார்க்கெட்டிங் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவாக யார் நியமிக்கிறாங்க பார்த்தோன்னா இந்த ஃப்ராடு சவுக்கு சங்கர் தான். ஆனால் இப்போ மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவாக இருக்கிற அந்த பிராண்ட் வந்து பார்த்திங்கன்னா நோ ட்ரக் அப்படின்ற ஒரு பிராண்டு. ஆனால் இவன் வந்து பார்த்திங்கன்னா ட்ரக் இல்லாமல் இவனால் இருக்க முடியாது, ட்ரக் அடிக்ட். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போது இவர் ட்ரக் அடிக்ட்டு, இவர் வந்து நோ ட்ரக்குன்ற ஒரு கான்செப்டுக்கு போராடுறாரு. ஏன்னா இவர் வந்து தியாகி இல்லை, இவருக்கு வந்து அநியாயம் நடந்தால் பொறுக்காது, எது பண்ணாலும் பொறுக்காது இவருக்கு. உடனே பொங்கி எழுந்துருவார்ல, அது மாதிரி பொங்கி எழுந்தார். ஆனால் பொங்கி எழுந்தவர் ஒழுங்காக பொங்கி எழுந்தாரா? இல்லை, புஷ்ஷுன்னு ஆயிட்டார், புஷ்பான மாதிரி. ஏன் அப்படின்னா இவர் கஞ்சா வியாபாரி, ட்ரக் அடிக்ட். கஞ்சா அடிக்காமல் இவனால் இருக்க முடியாது. முன்னாடி வந்து பீடி பிடிச்சிருந்தான், இப்போ வந்து பீடியை விட்டுட்டு இப்போ கஞ்சாக்குள்ளே வந்துட்டான். ஏன்னா நெக்ஸ்ட்டு லெவலில் மூவ் ஆகும்போது, ஏன்னா கோடி காசில் கோடி லெவலில் வந்து இவனுக்கு காசு போகிறணும் போது நம்ம அடுத்த லெவலுக்கு மூவ் ஆகணும்ல. எப்படி நம்ம நாகரிகம் எப்படி முன்னேறிச்சோ அது மாதிரி இவர் முன்னேறாரு. எப்படின்னா இவங்க அட்வொகேட்டுக்கிட்ட இவங்ககிட்ட இருக்கிற அட்வொகேட் எல்லாமே ஒன்றா நம்பர் எப்படின்னு தெரியல, நான் அதை எப்படி சொல்கிறது கூட எனக்கு புரியல. ஒரு ட்ரக்குக்கு அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வீட்டில் ட்ரக்கை வச்சுட்டு எடுக்கிறாங்க காவல்துறை, இதெல்லாமே ஆளுங்கட்சியின் சதி வேலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், அவரோட வழக்கறிஞர் ஒரு கேள்வி எழுப்பினார்ல, வீட்டில் வச்சு இந்த மாதிரி ட்ரக்கு எடுத்தாங்க அப்படின்னு சொல்லி, ஏன் அவருக்கு வந்து ட்ரக் டெஸ்ட் எடுக்கிறதுக்கு நீங்கள் குரல் கொடுக்கல? நீங்கள் வந்து உண்மையான நேர்மையான அட்வொகேட்டாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணணும்? காவல்துறை அவங்க வீட்டிலேருந்து ட்ரக் எடுத்ததை நாங்கள் வந்து ஒத்துக்க மாட்டோம், அவர் உத்தம புத்திரன், இது வரைக்கும் எந்த வித கெட்ட பழக்கமும் கிடையாது அப்படின்னு சொல்லி நீ பேசி ட்ரக் சர்டிஃபிகேட் எடுத்துருக்கணும். எடுத்திருந்தனா நீ உத்தமன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் நீ என்ன பண்ண? அதெல்லாம் பண்ணலை. ஏன் பண்ணலன்னா, அவன் தான் ட்ரக் அடிக்ட்னு உனக்கு நல்லா தெரியும். எங்கே அதை பண்ணால் நம்ம மாட்டிப்போம், நம்ம சவுக்கு சங்கர் வெளியே வரமாட்டான், அதனால் என்ன பண்ணிட்டேன், ஒரு ஃபேப்ரிகேட்டடாக இது ஒரு பொருளையை கிளப்பி விட்டுருந்தேன். ஆனால் உண்மையிலேயே அவன் ட்ரக் அடிக்ட் இருந்தான். அதை வந்து காவல்துறை தெளிவாக சர்டிஃபிகேட்டோடு இருக்குது காவல்துறை கிட்ட. இது வந்து இப்படி இருக்கிற திரு சவுக்கு சங்கர் மானங்கெட்ட ஈனப்பிறவி சென்னை மாநகர காவல் ஆணையர் திரு அருண் அவர்களின் குடும்பத்தை விமர்சனம் செய்வதற்கு என்ன தகுதி இருக்கு? முதல்ல உனக்கு எய்ட்ஸ் இருக்கா, எய்ட்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லி நீ சர்டிஃபிகேட்டை வெளியிடு. சவுக்கு சங்கர் நீ வெளியிடு. அதுக்கப்புறம் உனக்கு எங்கேருந்து காசு வருது, இந்த மூன்று கோடி ரூபாய் பினாமி மாலதி பேரில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணது எப்படி, இதை நீ பொது தளத்தை சொல்லணும். மூணாவது, அதிமுக கிட்ட நீ காசு வாங்கினன்றதை ஒத்துக்கணும். நாலாவது, நான் காசுக்காக பீய தின்னுவேன்னு சொல்லி நீ ஒத்துக்கணும். நான் வந்து கஞ்சா அடிக்கிட்டு எனக்கு கஞ்சா இல்லைன்னா நான் செத்துருவேன் அப்படின்னு சொல்லி நீ எல்லாத்தையும் ஒத்துக்கணும். இதெல்லாம் ஒத்துக்கிட்ட அப்புறம் அடுத்தவனை பற்றி விமர்சனம் செய், சரியா? நான் சொன்ன ரிஜிஸ்ட்ரேஷன் டாக்குமெண்ட் வந்து யாருக்காவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா, அந்த டி நகரில் இருக்கிற சிவாஜி நகர், சிவாஜி ஸ்ட்ரீட் அதோட registration document number one bar two thousand eighty three bar two thousand twenty three. இந்த மூணாம் தேதி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறார், ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, மாலதி பேரில். எவ்வளோ அமௌண்ட்டுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறாரு, அந்த அமௌண்ட்டுக்கு கரெக்டாக இது பண்ணாரா அப்படின்னு சொல்லி தைரியமாக வெளியிட சொல்லு திரு சவுக்கு சங்கரை. அப்புறமா காவல்துறையை பற்றியும் டிஎம்கே பற்றி பேசலாம். இன்னும் பல சுவாரஸ்ய விஷயங்களோட அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.